நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிடுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல என்னென்ன கிரகங்களின் பெயர்ச்சிகள், அந்த கிரகங்களின் பெயர்ச்சியின் மூலமாக எந்தெந்த ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையோட கவனத்தோட இருக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே சில ஜோதிட ரீதியான சில பலன்கள்லாம் சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்ல விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு நேரடியாகவே வந்து சேரும். அதனால இந்த சேனலை இப்ப பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் மிக சிறப்பாகவும் இருக்கும். அதே சமயத்துல சில இன்னல்களை தரக்கூடிய ஒரு வருடமாகவும் இருக்கும். என்ன மேடம் முதல்லயே இப்படி மாதிரியா சொல்றீங்க, எங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் பிடிக்கும், எங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனே பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் மிதுன ராசி அன்பர்கள் தான். ஆனா வாழ்க்கையினுடைய சில விஷயங்களை நீங்க இந்த வருடம் கத்துக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. எங்க நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, எங்க நம்மளுக்கு ஒரு ஒரு ஆஹ் தடங்கல்கள் வருதோ அங்கதான் நம்ம சில விஷயங்களை நோக்கி பயணிப்போம். அத மாதிரிதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு சில விஷயங்களை கற்பிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. ஏற்கனவே அஷ்டம சனியில நிறைய கத்துக்கிட்டாச்சு மேடம், இனிமே கத்துக்கிறதுக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக, ஏன்னா உங்களுடைய ஆஹ் ராசிக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடமாற்றம் இருக்கு. அந்த இடமாற்றத்தினால உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வளர்ச்சிகள்ன்றது காத்துட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் இடமாற்றம் பண்ணிக்கலையோ, நாங்க சொந்த வீட்டுலதான் இருப்போம், எங்களுக்கு இடமாற்றம் செய்யறதுனால எந்த விதமான ஒரு லாபமும் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சில விதமான தொந்தரவுகளை, அதாவது சொத்துக்கள் மூலமாக தொந்தரவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க இருக்கக்கூடிய இடத்துல கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரியான அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் கடன் வாங்கி தான் சில விஷயங்களை நீங்க எப்போதுமே செய்வீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி அந்த புதன் பகவான். புதன் சொன்னாலே பாத்தீங்கன்னா கடனுக்கு உண்டான ஒரு காரண கிரகமாக தான் இருக்கு. அந்த கடனுக்கு உண்டான அந்த காரண கிரகமாக இருக்கிறதுனால இந்த மிதுன ராசி என்பர்கள் எப்போதுமே அந்த ஆஹ் கடனை வாங்கி தான் சில விஷயங்களை செய்யணும்னு இருப்பீங்க. இந்த வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த கடன் வாங்கக்கூடிய அந்த பழக்கத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சில விஷயங்கள் ஆடம்பரமாக செலவு பண்றது இல்ல, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா ஒரு ஆகஸ்ட் மாசத்துல இருந்து புதிதாக வீடு வாங்கணும்னு நினைச்சு அதற்குண்டான ஒரு முயற்சிகள்ல இறங்கியிருப்பீங்க. அந்த முயற்சிகள் அப்படியே ஆஹ் இது மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லாம போட்ட இடத்துல அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும், எந்த வளர்ச்சியும் இல்லாம இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த கடன் கிடைக்கும் போது எப்படியாவது நம்ம அதை நல்லா பண்ணிடணும் அப்படின்ற ஒரு ஆசைகளும் வரும். அதனால சில இடத்துல நீங்க மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால ரொம்ப கவனத்தோட செயல்படுங்க. இல்ல உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்ற இருக்கும்போது அந்த விஷயங்களை நீங்க துணிச்சலாக செய்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் நான் சொன்ன மாதிரி சொத்துக்கள் மூலமாக வளர்ச்சிகளும் சொத்துக்கள் மூலமாக இரக்கங்களும் இருக்கக்கூடிய ஒரு வருடங்களாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கு. யாருக்காவது பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த வருடம் அது அதிகமாகக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு சில சமயம் சாதகமா ஆகிறது, அது எதிரிகளை உருவாக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க. இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அந்த வெளிநாடு வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்க உங்களுடைய குடும்பத்தை விட்டு போகக்கூடிய ஒரு நிலைமையில இல்ல. இந்த மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு ஹோம் சிக்ல தான் இருப்பீங்க. அம்மாவை அப்பாவையும் விட்டுட்டு எப்படி போறது, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை விட்டு எப்படி போகிறது, என்னுடைய குடும்பத்தை விட்டு கணவன் மனைவி இந்த மாதிரியா குழந்தைகளை விட்டு நான் எப்படி போறது, இந்த மாதிரியான ஹோம் சிக் இருக்கும். இப்ப போக இப்ப கிடைக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெம்பரவரி தான். அதாவது நீங்க இப்ப போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நீண்ட கால வளர்ச்சின்றது இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். அதனால வெளிநாட்டு வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. வெளிநாட்டுல தொழில் செய்யக்கூடிய, அதாவது எக்ஸ்போர்ட் பிசினஸ் ஏதாவது வருது, இல்ல இங்க இருந்துகிட்டே வெளிநாட்டுக்கு வேலை பாக்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சில வாய்ப்புகள்லாம் வந்தா தாராளமாக அதுல மூவ் பண்ணிக்கோங்க. யாருமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தாம மாற்றம் செய்யாம இருந்துராதீங்க. இருந்தீங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் மிதுன ராசியில ரொம்ப நேர்மையா நாங்க படிச்ச படிப்புக்கு எங்களுக்கு இதுதான் வேணும், இது இல்லாம நான் வேலைக்கே போக மாட்டேன்னு கடந்த ரெண்டு வருஷங்களாக நீங்க ரகலை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆனால் அந்த அந்த பிடிவாதத்தெல்லாம் இந்த காலகட்டத்துல விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை கிடைக்குதோ அதை முதல்ல போங்க. அந்த வேலையிலிருந்து அதிகப்படியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுது இந்த ஆஹ் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான ஒரு ஆஹ் கடன்களை பெறுவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா சொத்து சுகத்துல நிறைய ஒரு வளர்ச்சிகளை காண்பதற்கும், ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் மூன்றாம் இடத்துல வர்றதுனால சொத்துக்களை வாங்குவதற்கு ரொம்ப முனைப்பாக இருப்பீங்க. எப்படியாவது நமக்குன்னு ஒரு சொத்து வாங்கிடணும் அப்படின்னு. ஏன்னா அந்த சொத்துனால நிறைய அவமானங்களை அசி அசிங்கங்களை சந்தித்த அன்பர்கள் நீங்களா தான் இருப்பீங்க. அதனால அந்த சொத்து வாங்குறதுல ரொம்ப முனைப்பாக இருப்பீங்க. வாங்குங்க, வேண்டான்னு சொல்லல, கொஞ்சம் கவனமோட வாங்குங்க. ஏன்னா அதுல சில டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் இருக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் போகிற சமயத்துல சில விஷயங்கள்ல உங்களுக்கு தடைகள்லாம் வரும். அதனால ரொம்ப கவனமோட செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைய மாற்றங்களை தரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த வருடம் அதிகப்படியான வளர்ச்சி. ஏன்னா குரு பகவான் அந்த ராசிக்கே வர்றதுனால படிப்புல நிறைய நிறைய ஒரு வளர்ச்சிகள் இருக்க போது. மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா படிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய அட்டம்ப்ட் வைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருந்திருக்கும். நிறைய படிச்சிருப்பீங்க. கடைசி பாத்தீங்கன்னா எக்ஸாம் ஹால்ல போய் உங்களுக்கு ஒரு மறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. சில பேர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதியிருப்பீங்க, அதெல்லாம் ஒரு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கு. இந்த வருடம் அப்படி கிடையாது. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே அந்த குரு பகவான் இருக்கிறதுனால இந்த மாதிரியான மாணவ செல்வங்களுக்கு படிப்பு சம்பந்தமான வளர்ச்சியை கொடுக்கறதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போது. உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து பாத்தீங்கன்னா நீங்களும் சம்பாதித்து பெரிய ஆளாகக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஆரம்ப கட்ட ஒரு நிலையை இந்த மாணவ செல்வங்களுக்கு கொடுக்க போகுது. மிதுன ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் உடல் நலன்ல சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உடல் நலன்ல எந்த அளவுக்கு நீங்க கேர் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சில ஆஹ் மருத்துவ செலவுகள் குறைப்பு குறைப்பதற்கு ஒரு சிறந்த ஆண்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு அறுவை சிகிச்சை அந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதற்காக நீங்க ரொம்ப பயப்பட வேண்டாம். உடல் நலன்ல கொஞ்சம் கேர் எடுத்துட்டீங்கன்னா சில விஷயங்களை உங்களுக்கு தவிர்ப்பதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்கும். இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய அந்த குடும்ப குடும்ப நபர்களுக்கு குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சந்தா சந்திச்சாச்சு, இனிமேல் அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இப்பதான் ஏதாவது ஒரு புது பிரச்சனைகள் உருவாவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சந்திரன் சந்திரன் மீது அந்த குரு பயணிக்கும் போது அந்த குடும்பம் சம்பந்தமான சில விஷயங்கள்ல உங்களுக்கு வெறுப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதனால குடும்பம் பிரியுமா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஏற்கனவே வெறுப்புகள்ல தான் இருக்கிறோம் நாங்க, ஆனாலும் எங்களுக்கு அந்த குடும்பம் பிரியக்கூடிய சூழ்நிலை வந்துருமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வராது. அந்த மன போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். என்னடா பண்றது, விட விடுறதுக்கும் மனசு இருக்காது, சேர்ந்து இருக்கிறதுக்கும் மனசு இருக்காது. இந்த மாதிரியான இதனால உங்களுக்கு தொழில் பாதிக்கப்படும், வேலை பாதிக்கப்படும், இந்த மாதிரியான மன சஞ்சலங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அதனால குடும்பம் சம்பந்தமாக சில விஷயங்களை நீங்க அக்கறை கொள்ளாமல் இருப்பது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த வருடத்துல நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை வ- குலதெய்வ வழிபாடை விடாம பண்ணுங்க. எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு மன சஞ்சலத்திலிருந்து ஒரு நிவர்த்தியை தரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா நீங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் நீங்க அஹ் மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய அந்த மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அங்க அலங்காரங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். அதிகப்படியான ஒரு கலர் கலரா அலங்காரம் பண்ணுவாங்க. அதுல பச்சை நிற வழிபாடு இருக்கக்கூடிய அந்த மீனாட்சியை இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வழிபாடு பண்ணீங்கன்னா மிக சிறப்பாக உங்களுடைய தொழில், அடுத்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தமான சில இடையூறுகள் இந்த வருடம் உங்களுக்கு தவிர்க்கப்படும். இது எல்லாமே உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.